ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம முத்தழகு சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீன்லயே அஞ்சலி முத்தழகு கூட மீனாட்சி எங்கேயுமே போகக்கூடாதுன்ற காரணத்துக்காகவே வாடகை தாயை ஃபேக்காக ரெடி பண்ணி கூட்டிட்டு வந்ததை எப்படியோ கரெக்டாக ஸ்வர்ணம் கண்டுபிடிச்சு வீட்டில் இருக்கவங்க எல்லார்கிட்டையும் குறிப்பாக பூமிக்கிட்டையுமே சொல்லிடவே உடனே இதை கேட்டுட்டு பூமியோ எப்படியோ ஒரு வழியா அஞ்சலி கிட்ட கோவமா பேசினது மட்டும் இல்லாமல் அவங்கள ஃபுல்லாக அவாய்ட் பண்ணிட்டு மீனாட்சி எடுத்து முத்தழகு கையில கொடுத்தது மட்டும் இல்லாமல் ஏலகிரி ட்ரிப்புக்கு கண்டிப்பாக எங்க கூட மீனாட்சியும் வந்தே தீர்வா, அதை யாராலும் தடுக்க முடியாது, உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. அதே மாதிரி முத்தழகுமே இதுக்கப்புறமும் மீனாட்சியை அஞ்சலி கூட விட்டு வச்சா அது சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டு முடிவெடுத்தது மட்டும் இல்லாம தாய்கிட்ட இருந்து குழந்தைய பிரிச்சாலும் பரவாயில்ல, குழந்தை நல்லா இருந்தா போதும்னு சொல்லிட்டு மீனாட்சியை எடுத்துட்டு அங்கிருந்து கிளம்பி போனது மட்டும் இல்லாம ரூம்க்கு போயிட்டு மீனாட்சிக்காக அவங்க எடுத்த முடிவுக்காக அவங்க கிட்ட நன்றி சொல்றாங்க. ஆனா பூமியோ நான் இதை மீனாட்சிக்காக மட்டும் எடுக்கல, உங்களை மனசுல வச்சுட்டு தான் எடுத்தேன். ஏன்னா மீனாட்சிக்கு ஏதாவது ஒண்ணுன்னா கண்டிப்பா உங்களால தாங்கிக்கவே முடியாதுன்னு எனக்கு நல்லாவே புரியுது. அதே மாதிரிதான் என்னாலையும் மீனாட்சி இந்த மாதிரி கஷ்டப்படுறத பார்த்துட்டு இருக்க முடியல. அதனாலதான் யார் என்ன நினைச்சாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு தான் நான் அஞ்சலி கிட்ட இருந்து மீனாட்சி எடுத்து உங்ககிட்ட கொடுத்தேன். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு மட்டும் இல்ல, எனக்கும் மீனாட்சி மேல நிறையவே அக்கறை இருக்கு. ஏன்னா அவளும் என்னோட லைஃப்ல ஒரு ஸ்பெஷலான இடத்துல தான் இருக்கான்னு எனக்கே நினைக்க தோணுது. ஆனா நீங்க இதை பத்தி யோசிச்சு எங்க நான் மீனாட்சியை என்னோட பொண்ணா ஏத்துக்கிட்டேனோன்னு சொல்லிட்டு பயப்படலாம் தேவையில்ல. ஏன்னா மீனாட்சி இடத்துல எந்த குழந்தை இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சு நான் அப்படிதான் பண்ணுவேன்னு நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு என்னால ஒரு பச்சை குழந்தை கஷ்டப்படுறத பார்த்துட்டுலாம் சும்மா இருக்க முடியாது. ஏன்னா அஞ்சலி என்ன அடையணுன்ற ஒரே காரணத்துக்காக தான் மீனாட்சியை யூஸ் பண்ணிட்டு இருக்கா. அதனாலதான் என் மனசுக்குள்ளேயே மீனாட்சி என்னால கஷ்டப்படுறாளோன்னு சொல்லிட்டு ஒரு குற்ற உணர்ச்சி இருக்கு. அந்த உணர்ச்சியை போக்குறதுக்காக தான் ஒரு வேளை நான் இப்படி பண்றேனோ என்னமோ, அது எனக்கே தெரியலன்னு சொல்லி சொல்ல உடனே முத்தழகுமே பூமி பேசுறது எல்லாத்தையுமே கொஞ்சம் சந்தோஷமா சிரிச்சு பார்த்துட்டு இருக்க உடனே இதை பார்த்துட்டு பூமி ஏங்க என்ன அப்படி பாக்குறீங்கன்னு சொல்லி கேட்க உடனே முத்தழகும் அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, நீங்க மீனாட்சிக்காக கவலைப்படுறதை நினைக்கும் போது எனக்கு ஏன் தெரியல சந்தோஷமா இருக்கு அவ்வளவுதான், ஆனா ஏன் காரணம்னு என்கிட்ட கேட்காதீங்கன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போனது மட்டும் இல்லாம மீனாட்சிக்காகவுமே ட்ரிப்புக்காக என்னென்ன எடுத்து வைக்கணும்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து எடுத்து வச்சிட்டு இருக்காங்க. அப்போ முத்தழகு இப்படி சொன்னதை கேட்ட பூமியுமே மனசுக்குள்ளேயே மீனாட்சி மேல நம்ம ஏன் இவ்வளவு அட்டாச்மெண்டா இருக்கோம்னு சொல்லிட்டு என்னால இன்னுமே புரிஞ்சுக்க முடியல, அது எல்லாமே அந்த கடவுளுக்கு தான் தெரியும் நினைக்கிறேன்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்தது மட்டும் இல்லாம அதை அப்படியே விட்டுட்டு அவங்களுமே அமுதன் கிட்டயும் ஸ்வேதா கிட்டயும் ட்ரிப்புக்கான ஏற்பாடு எல்லாத்தையுமே பண்ண சொல்லி சொன்னது மட்டும் இல்லாம அவங்க கிட்ட மீனாட்சி ட்ரிப்புக்கு வரான்ற விஷயத்தையும் சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு அமுதன் ஒரு பக்கம் ரொம்பவே சந்தோஷப்பட ஸ்வேதாவோ கண்டிப்பா இந்த விஷயத்துல அஞ்சலி ஏதாவது பிரச்சனை பண்ண வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி யோசிக்கிறாங்க. ஆனா அமுதனும் அந்த அஞ்சலி என்ன பண்ணாலும் பரவாயில்ல, நாம அதை சமாளிச்சுக்கலாம், ஸோ நீங்க இப்போ அதை பத்தியெல்லாம் யோசிக்காம ட்ரிப்புக்காக ரொம்பவே ஜாலியாக ரெடியாகி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேருமே ரெடியாக கிளம்புறாங்க. அதே மாதிரி இந்த பக்கம் பூமியும் முத்தழகு ட்ரிப்புக்காக எல்லா ஏற்பாடுமே முடிச்சுட்டு அவங்களுமே ரெடியாகி வெளியே வர அப்போ இவங்க ரெண்டு பேருமே ஜோடியா வரதை பார்த்துட்டு செம்ம வயிற்றுச்சலோடையும் கோவத்தோடையும் அஞ்சலி ஹாலில் உட்காந்துருக்காங்க. ஆனா பூமியும் அஞ்சலியும் கொஞ்சம் கூட கண்டுக்காம அமுதன் கிட்டயும் ஸ்வேதா கிட்டயும் நம்ம போகலாமான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்க அமுதனும் ஸ்வேதாவும் நாங்க ரெடி ஆயிட்டோம், ஆனா என்ன தமிழும் மருதும் வீட்ல இருந்து கிளம்ப கொஞ்சம் லேட் ஆகுமா, அதனால நம்ம ஒரு 10 நிமிஷம் கழிச்சு இங்க இருந்து கிளம்புனா கரெக்டா இருக்குன்னு சொல்லி சொல்ல உடனே பூமியும் முத்தழகும் ஹால்லேயே உட்காந்துருக்கிறது மட்டும் இல்லாம சரவணனையும் மீனாட்சியும் செம்மையா கொஞ்சிட்டு இருக்காங்க. அப்ப இதை பார்க்க அஞ்சலியும் செம்ம வயிற்றுச்சலோட இருக்கு. ஆனா அஞ்சலியை தனியா கூட்டிட்டு போன ரெஜினாவோ என்னை பொறுத்தவரைக்கும் இப்ப மீனாட்சியை முத்தழகு கூட்டிட்டு போறது நல்லதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா மீனாட்சி மட்டும் உன் கூட இருந்தானா கண்டிப்பா அவ லாஸ்ட் டைம் எப்படி பசியில மயங்கி விழுந்தாலோ அதே மாதிரிதான் இந்த தடவையும் ஆகும். அது மட்டும் இல்லாம லாஸ்ட் டைம் வேணா ஏதோ நமக்கு லக்கு இருந்துச்சுன்னு நினைக்கிறேன், அதனால தான் அவ உயிரோட தப்பிச்சா. ஆனா இந்த தடவை அதுவும் நடக்கும்னு எனக்கு நம்பிக்கை இல்லாம இருந்தப்ப எப்படியோ ஒரு வழியா எல்லா பிரச்சனையுமே முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு இப்பதான் நிம்மதியா இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அஞ்சலியும் செம்ம கோபத்தோட அவங்களோட அம்மா கிட்ட, நீ என்னமா புரியாம பேசிட்டு இருக்கா, நான் மீனாட்சியை எதுக்காக முத்தழகு கிட்ட இந்த பரிச்சனை உனக்கு மறந்துட்டா என்ன, நான் பூமி கூட ஒன்னா வாழணுன்றதுக்காக எவ்வளவு ரிஸ்க் எடுத்துட்டு இருக்கேன் தெரியுமா, அது மட்டும் இல்லாம மீனாட்சியை வச்சு நான் என்னோட லைஃப்ல மிகப்பெரிய ரிஸ்க் எடுத்திருக்கேன். ஆனா இப்ப நடக்கிறதெல்லாம் பார்த்தா நான் ஏற்கனவே யோசிச்சு வச்சது எதுவுமே நடக்காதுன்னு தோணுது. ஏன்னா நான் பூமி கிட்ட இருந்து முத்தழகையும் பிரிக்க முடியல, அவளோட பொண்ணான மீனாட்சியும் பிரிக்க முடியல. அதனாலதான் எனக்கு இப்போ செம்ம ஆத்திரமா வருது. அது மட்டும் இல்லாம இப்போ பூமி என்னடானா மீனாட்சியை அவன் பொண்ணு மாதிரியே பார்க்க ஆரம்பிச்சிட்டா. ஆனா அதை நினைச்சு நான் சந்தோஷப்படுறதா இல்லைன்னா பயப்படுறதான்னு எனக்கே தெரியலன்னு சொல்லிட்டு புலம்பிட்டு இருக்க. ஆனா ரெஜினாவோ அஞ்சலி கிட்ட உங்ககிட்ட என்னதான் சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரியல, அது ஒரு சின்ன குழந்தை, சோ அதை பொறுத்த வரைக்கும் இப்போ அதுக்கு யாரு பால் தராங்களோ அவங்க கிட்ட தான் அட்டாச்மெண்டா இருக்கும். ஆனா என்ன வளர வளர அதோட அம்மா யாருன்னு அதுக்கே புரியும். அதுக்கப்புறமா உன் கூட மட்டும் தான் இருப்பா. அது மட்டும் இல்லாம நாம அவ்வளவு ஈஸியா ஒன்னும் மீனாட்சியை முத்தழகுக்கு விட்டு கொடுத்துட மாட்டோம். அது மட்டும் இல்லாம நீ ஒன்னும் நடக்கிறத வச்சு கவலைப்படாத, அவ பால் குடிக்கிற வரைக்கும் மட்டும் தான் முத்தழகு கூட இருப்பா, அதுக்கப்புறமா உன் கூட தான் இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஆறுதலா பேசிட்டு இருக்க. அப்ப கரெக்டா அஞ்சலியோட போனுக்கு டாக்டர் கால் பண்றாங்க. அதாவது அஞ்சலிக்கு ரெஜினாவுக்கு குழந்தை விஷயத்துல நிறைய ஹெல்ப் பண்ணாங்களே அந்த டாக்டர் தான் அஞ்சலியோட போனுக்கு கால் பண்றாங்க. அப்ப இதை பார்த்துட்டு அஞ்சலி செம்மையா ஷாக் ஆனது மட்டும் இல்லாம, இங்க பாருமா இந்த டாக்டர் மறுபடியும் எனக்கு கால் பண்றாங்க, ஒருவேளை அவங்களுக்கு வாடகைத்தாய் கிடைச்சிருச்சோ அதை சொல்றதுக்காக தான் கால் பண்றாங்க போல, ஒருவேளை வாடகைத்தாய் மட்டும் இப்ப எனக்கு கிடைச்சிச்சுன்னா கண்டிப்பா என்னால மீனாட்சியா முத்தழகு கூட போக விடாம தடுக்க முடியும், எனக்கு கடைசியா ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமா போன் கால் அட்டன் பண்றதுக்காக போகும்போது ரெஜினாவோ அந்த டாக்டர் நம்ம வரும்போது எப்படி எல்லாம் பேசி அனுப்புனாங்க உனக்கு ஞாபகம் இருக்கா, உன்னை எவ்வளவு அவமானப்படுத்துனாங்க, அதுக்கும் மேல நான் எவ்வளவு அவமானப்பட்டேன், அதனால அந்த டாக்டர் கிட்ட சும்மா கேஷுவலா பேசாத, கொஞ்சம் ரூடா பேசு, அது மட்டும் இல்லாம அப்பதான் நம்மளோட கெத்து என்னன்னு அவங்களுக்கு புரியும், அது மட்டும் இல்லாம நம்ம எந்த நேரத்திலயும் அவங்களுக்கு பயப்படலன்ற விஷயமும் அவங்களுக்கு புரிய வரணும், அதனால அந்த மாதிரி பேசு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு அஞ்சலியுமே கொஞ்சம் ரூடா பேசுற மாதிரி கால் அட்டன் பண்ணிட்டு அந்த டாக்டர் கிட்ட, என்ன இப்ப சொல்லுங்க, என்ன எங்களை ஹெல்ப் பண்ண போறீங்களா, உங்களுக்கு எவ்வளவு பணம் வேணும், நாங்க சொன்ன மாதிரி வடகத்தை அரேஞ்ச் பண்ணிட்டீங்கன்னா நீங்க சொல்றதை விட அதிகமாவே பணத்தை தரேன், சரி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு அந்த பக்கம் இருந்த டாக்டரும் செம்ம கோவத்தோட அஞ்சலி கிட்ட, நான் எதுக்காக கால் பண்றேன்னு கூட தெரியாம பணத்துக்காக என்ன ஆசை பிடிச்சவன் சொல்லி நினைக்கிறீங்களா என்னன்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமா பேசுனது மட்டும் இல்லாம அவங்க கிட்ட, நான் ஒன்னும் பணத்துக்காக உங்களுக்கு கால் பண்ணல, என்ன உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்லலாம்னு கால் பண்ணேன், இப்போ நீங்க குழந்தைங்க விஷயத்துல என்னென்ன பண்ணீங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கும் எனக்கும் மட்டும் இல்ல இன்னொருத்தவங்களுக்கும் தெரியும். ஆனா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவங்க என்ன மாதிரி உங்களுக்கு பயந்து அமைதியெல்லாம் இருக்க போறதில்லை. ஏன்னா அவங்க என்கிட்ட அவ்வளவு கோவமா பேசிட்டு போனதை வச்சே சொல்லுவ, கண்டிப்பா அவங்க எல்லார் முன்னாடியுமே கூடிய சீக்கிரம் உண்மையை உடைக்க போறாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு அஞ்சலி செம்ம பயத்தோட இதுக்கு முன்னாடி அவங்க கிட்ட பேசின தென்னாவட்டான பேச்சு எல்லாத்தையுமே அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டு ரொம்பவே கெஞ்சிற குரல்ல, என்ன டாக்டர் சொல்றீங்க, அப்படி யாருக்கு இந்த உண்மை தெரிஞ்சிச்சு, எப்படி தெரிஞ்சிச்சு, அது மட்டும் இல்லாம அந்த உண்மையை அவங்க வெளியே சொல்லாம இருக்க நீங்க ஏதாவது பண்ணிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்ட அந்த டாக்டர், எனக்கு அது யாரு என்னெல்லாம் தெரியாது, அவங்க பேரு மட்டும் தானோ, அது மட்டும் இல்லாம அவங்க என்கிட்ட பேசுனதை வச்சு என்னால கன்ஃபார்மா சொல்ல முடியும் சேகரோட ஒய்ஃபா தான் அவங்க இருக்க முடியும். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச அவங்க சேகர் உங்ககிட்ட கொடுத்தானே அந்த சரவணன் குழந்தை, அந்த குழந்தையோட அம்மா மாதிரி தான் பேசிட்டு போனாங்க. அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு முத்தழகியுமே நல்லா தெரிஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம அவங்க அவங்கள பத்தி பேசினப்பவே அவங்க மேல எவ்வளவு மதிப்பு மரியாதையை வச்சிருக்காங்கன்றதை என்னால புரிஞ்சுக்க முடிஞ்சிச்சு. அது மட்டும் இல்லாம அவங்கள உண்மையை தயவு செஞ்சு யார்கிட்டயுமே சொல்லிடாதீங்கன்னு சொல்லிட்டு தடுக்கலாம்னு சொல்லிட்டு நான் எவ்வளவோ ட்ரை பண்ணாலும் அவங்க என்னோட பேச்சை கேட்கவே இல்லை. ஏன்னா அவங்க ஒரு அம்மா மாதிரி நடந்துக்கிட்டாங்க. அதனால தான் என்னால அவங்களோட எமோஷன்ஸை கொஞ்சம் கூட தடுக்கவே முடியல. அது மட்டும் இல்லாம அவங்க போனதுக்கு அப்புறமா தான் யோசிச்சேன், பரவாயில்ல இந்த உண்மை வெளியே வந்தாலும் எனக்கு ஒன்றும் அவ்வளோ பெரிய பாதிப்பு வரப்போறதில்ல. சொல்ல போனால் எனக்கு நிம்மதி தான் கிடைக்கும். நான் இதுக்கப்புறமாவது நிம்மதியாக வாழுவேன். அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி நீங்களுமே இவ்வளோ பெரிய பாவத்தை அசால்ட்டா செஞ்சுட்டு இவ்வளோ நிம்மதியான வாழ்க்கையை வாழ்றதை என்னாலுமே பார்த்துட்டு சும்மா இருக்க முடியல. அதனாலதான் இனிமேல் நடக்க போறது என்னவா இருந்தாலும் அதை ஏத்துக்கலான்ற முடிவுக்கு வந்துட்டு, அது மட்டும் இல்லாம இது நான் உங்களுக்கு பண்ற கடைசி கால். இதுக்கப்புறமா உங்களுக்கு கண்டிப்பா நான் கால்லாம் பண்ண மாட்டேன். ஒருவேளை ஏதாவது உங்க மேல கேஸ் போட்டாங்கன்னா உங்களுக்கு எதிராக சாட்சி சொல்ல வேணா நான் வருவேன். நீங்க என்னை எப்படியெல்லாம் மிரட்டி என்ன இந்த மாதிரியான ஒரு மிகப்பெரிய தப்பை பண்ண வச்சீங்கன்றதை எல்லாத்தையுமே எல்லார்கிட்டையுமே சொல்ல தயாரா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக ஃபோன் கால் கட் பண்ணிடுறாங்க. உடனே இதை கேட்டுட்டு அஞ்சலி செம்ம பயத்தோட அவங்க அம்மா கிட்ட நடந்தது எல்லாத்தையுமே சொல்ல, உடனே இதை கேட்டுட்டு அவங்க அம்மா ரெஜினாவுமே கரெக்டா சேகரோட பொண்டாட்டி நம்ம வீட்டுல வேலை செய்யற தனம் தான்றதை கண்டுபிடிச்சது மட்டும் இல்லாம அடுத்து தனம் என்ன பண்ண போறாங்கன்றத யோசிச்சு பார்த்து செம்ம பயத்தோட இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இன்னொரு பக்கமும் தனம் அவங்களோட ஃப்ரெண்டு கற்பகத்துக்கிட்ட ரொம்பவே எமோஷனலா நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க தெரிஞ்சுக்கிட்ட விஷயத்தையுமே சொல்ல, உடனே இதை கேட்டுட்டு அந்த பொண்ணு கற்பகமும் ரொம்பவே ஷாக் ஆனது மட்டும் இல்லாம தனத்துக்கிட்ட அவங்க நீ அடுத்து என்ன பண்ண போற, அப்பனா உண்மையை எல்லார்கிட்டயுமே சொல்ல போறியோன்னு சொல்லி கேட்க, உடனே இதை கேட்டு தனமோ எனக்கு இன்னுமே கொஞ்சம் புரியல, நான் ஒருவேளை உண்மையை சொல்லிட்டா என்னோட பையனோட நிலைமை என்ன ஆகும்னு யோசிச்சு பார்க்கும்போது தான் பேசாம இந்த உண்மையை யார்கிட்டயுமே சொல்லாம மறைச்சிடலான்னு கூட தோணுது. ஆனாலும் என்னோட மனசாட்சி ஒத்துக்க மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு குழப்பமா பேச, ஆனா கற்பகமோ ரொம்பவே எமோஷனலாக தனத்துக்கிட்ட இதுக்கப்புறமாவும் யோசிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை தானே, பேசாம நீ உனக்கு தெரிஞ்ச உண்மையை தயவு செஞ்சு எல்லார்கிட்டையுமே கூடிய சீக்கிரம் சொல்றதா நல்லது. அது மட்டும் இல்லாம முத்தழகுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சாதான் இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்ட முடியும்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு தானே ரொம்பவே ஆச்சரியமா, நீயா இப்படி சொல்ற, நீயா எல்லார்கிட்டயுமே எல்லா உண்மையும் சொல்ல சொல்ற, நீ தானே என்னோட பையன், பேச்சோட வீட்டுல வாழ்றது அவனுக்கு கிடைச்ச அதிர்ஷ்டம் சொல்லி சொன்ன, இப்போ அவனோட அதிர்ஷ்டத்தை தட்டி பறிக்க சொல்லி என்கிட்டயே சொல்லிட்டு இருக்கான்னு சொல்லி சொல்ல, உடனே இதை கேட்டுட்டு கற்பகமும் இதுக்கு முன்னாடி என்னமோ சூழ்நிலை வேற மாதிரி இருந்துச்சு, ஏன்னா அப்போ ஒரு அம்மாவையும் தாயையும் பிரிச்ச மாதிரி எனக்கு தோணவே இல்லை. ஆனா இப்போ உனக்கு ஒண்ணு தெரிஞ்சதுக்கு அப்புறமாவும் நீ யார்கிட்டயும் எதுவுமே சொல்லாம இருந்தா அதை விட பாவம் வேற எதுவும் கிடையாது. அது மட்டும் இல்லாம இதுக்கு முன்னாடி நீ முத்தழகு பத்தி சொல்லும் போது எனக்கு தெரிஞ்சிச்சு அவங்க எவ்வளவு நல்லவங்கன்னு. அதனால அந்த மாதிரி ஒரு நல்லவங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு பாவத்தை செய்யவே கூடாது. அதனால தயவு செஞ்சு என் கூட வா, நம்ம உண்மையை சொல்லிடலாம்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ இதை கேட்டுட்டு தானமோ பேசாம உண்மையை சொல்லிடலாம்னு சொல்லிட்டு திரும்பி பார்க்கும்போது அப்ப கரெக்டாங்க சேகர் நின்னுட்டு இது எல்லாத்தையுமே கேட்டுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம மனசுக்குள்ளேயே அப்ப கூட பணத்தை பத்தி யோசிச்சுட்டு, அப்பனா என் பையன் இப்போ அவ்வளவு பெரிய குடும்பத்துல இருக்கானா, அது மட்டும் இல்லாம என்கிட்ட பணத்தை கொடுத்தவங்க இந்த மாதிரியான வேலையை செஞ்சிருக்காங்களா, அப்ப நான் இதுக்கப்புறமா நான் அவங்கள சும்மா விட போறதில்ல. அது மட்டும் இல்லாம என் பையனை வச்சும் தோ இந்த தனத்தை வச்சு என்னால இதுக்கப்புறமா நல்லாவே சம்பாதிக்க முடியும்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்தது மட்டும் இல்லாம அதைப்படி நடக்கிறதுக்காகவும் செம்மையா தனத்தை முன்னாடி நடங்க போற மாதிரி அவங்க திருந்துற மாதிரி நடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க கிட்ட நான் பணத்துக்காக என் பையனை கொடுத்தது என்னமோ உண்மைதான், ஆனா அவன் இந்த மாதிரியான ஒரு ஃபேமிலியில இப்படி ஒரு இக்கட்டான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கான்னு சொல்லிட்டு என்னால நம்பவே முடியல. அதனால இப்பவே வா, நம்மளோட பையனை நம்ம கூட்டிட்டு வந்துடலாம். அது மட்டும் இல்லாம எல்லார்கிட்டயுமே எல்லா உண்மையுமே சொல்லிடலாம். இதுக்கப்புறமும் நான் எந்த பாவத்தையும் செய்ய விரும்பல. அது மட்டும் இல்லாம நான் இதுக்கப்புறமா திருந்தி உன் கூடயும் நம்மளோட பையன் கூடயும் ரொம்பவே சந்தோஷமான வாழ்க்கையை வாழணும்னு ஆசைப்படுறேன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு தனமுமே சேகர் பேசுறத கொஞ்சம் நம்பாத மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல, திடீர்னு இவன் திருந்தவும் வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு உடனடியா அவங்க நடந்த எல்லா உண்மையுமே சொல்லிட்டு நம்மளோட பையனை வாங்கிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு பூமியையும் முத்தழகியும் பாக்குறதுக்காக பேச்சியோட வீட்டுக்கு கிளம்பி போறாங்க. ஆனா இன்னொரு பக்கமும் ரொம்பவே பயத்தோட இருக்க அஞ்சலியும் ரெஜினாவும் பூமியும் முத்தழகு ஒரு வேளை சீக்கிரமா ட்ரிப்புக்கு கிளம்பிட்டாங்கன்னா அவங்க கண்டிப்பா தனத்தை மீட் பண்ண மாட்டாங்க. அந்த ஒரு கேப் மட்டும் நமக்கு கிடைச்சிச்சுன்னா கண்டிப்பா நம்ம தனத்துக்கிட்ட பேசி எப்படியாவது அவளை சமாளிச்சிடலாம்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்துட்டு இருக்கும்போதே கரெக்டா அங்க பூமியும் முத்தழகும் டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அங்கிருந்து ரெண்டு குழந்தைங்களையுமே தூக்கிட்டு கார்ல ஏறதுக்காக கிளம்பி போறாங்க. அப்போ இதை பார்த்துட்டு அஞ்சலி ரெஜினாவும் சீக்கிரமா இவங்க கிளம்பி போனா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு பார்த்துட்டே இருக்கும்போது அப்ப கரெக்டா அவங்க கொஞ்சம் கூட எதிர்பார்க்காதபடி அவங்க பயந்த மாதிரியே தனம் கற்பகத்தோட வந்து அங்க நிக்கிறாங்க. அப்ப இதை பார்த்துட்டு செம்ம பயத்தோடையும் அடுத்து என்ன தனம் சொல்ல போறான்னு சொல்லிட்டு பதட்டமா பார்த்துட்டு இருந்த அஞ்சலியோட தலையில இடியே இறக்குற மாதிரி பூமி கிட்ட அவங்க ஒரு உண்மையை உங்ககிட்ட சொல்லியாகணும்னு சொல்லி சொல்ல அப்ப கரெக்டா அங்க வந்த சேகரும் ஒரு நிமிஷம் தனம், நானே இந்த தப்புக்கான தண்டனையை ஏத்துக்கிட்டு நானே எல்லா உண்மையுமே சொல்லிடுறேன், ஏன்னா நான் பண்ண பாவத்துக்கான பரிகாரத்தை இப்பவே தேடிக்கணும்னு ஆசைப்படுறேன்னு சொல்லிட்டு அவங்க பூமி கிட்ட எல்லா உண்மையுமே சொல்ல போறதா சொல்லிட்டு இருக்காங்க. உடனே இதை கேட்டுட்டு முத்தழகுமே ஒண்ணுமே புரியாத மாதிரி பார்க்க, ஆனா அங்க சேகரை பார்த்த அஞ்சலி ரெஜினாவும் இன்னுமே செம்ம ஷாக்கோடையும் ரொம்பவே பயத்தோடயும் இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும்? ஒரு பக்கம் என்னடானா அஞ்சலி ரெஜினாவும் சேகர் நடந்த உண்மை எல்லாத்தையுமே சொல்லிடுவாங்கன்னு சொல்லிட்டு செம்ம பயத்தோடையும் பதட்டத்தோடையும் நின்னுட்டு இருக்க, இன்னொரு பக்கமும் சேகர் பணத்துக்காக ஏதோ ஒரு திட்டம் போட்டு தனத்தை நம்ப வச்சிட்டு இருக்காங்க. ஆனா இது தெரியாத தனமும் சேகரை தெரியாதனமா நம்பிட்டு இருக்காங்க. ஆனா சேகர் இப்போ மைண்டுக்குள்ள என்னதான் பிளான் வச்சிருக்காங்க, அவங்க என்னதான் திட்டம் போட்டு இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க, அவங்க உண்மையாவே மீனாட்சி முத்தழகோட குழந்தைன்னும் சரவணன் தன்னோட குழந்தைன்றதையும் எல்லார்கிட்டயுமே சொல்லிடுவாங்களா? அப்படி இல்லைன்னா அவங்க எல்லாருக்குமே ட்விஸ்ட் கொடுக்குற மாதிரி வேற ஏதாவது ஒரு விஷயத்த பண்ண போறாங்களா என்ன? அடுத்து சேகர் என்னதான் பண்ண போறாங்க? அது மட்டும் இல்லாம பூமியும் முத்தழகு ஒருவேளை சேகர் சொல்றத கேட்டாங்கன்னா அடுத்து என்னதான் ரியாக்ட் பண்ணுவாங்க? அது மட்டும் இல்லாம அஞ்சலியும் ரெஜினாவும் அடுத்து என்னதான் பண்ண போறாங்க? இது எல்லாத்தையுமே நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.